Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா மஞ்சள் நீர் vlog தான் பார்க்க போறீங்க. டெல்லியில் ஷக்கூர்பூர் எல் பிளாக் காளியம்மன் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாஸ்ட் டே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீர் அஹ், கொண்டாடுவாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு கோயிலுக்கு. நாங்கள் எல்லாம் க கோயிலுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா, அப்புறம் என் நாத்தனார் ஃபேமிலி, அப்புறம் எங்கள் நாங்கள் நாலு பேர் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். கோயிலில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை நடந்துட்டு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக வந்து பார்த்திங்கன்னா திருவிழா நடக்கும். ஆஹ் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷ அபிஷேகம் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. அவங்க அவங்க வேண்டுதலை வைப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க, அதிகமாக இருக்கும் கூட்டம். ஆஹ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா முளை பேரெல்லாம் வீட்டில் வச்சவங்க எல்லாருமே கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி எல்லாருமே பாட்டு பாடி அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூஜை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் கும்பத்தை வெளியே எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடி கொண்டாடிட்டு எல்லாருமே போவாங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ம், ஆஹ் பத்து நிம் ஆஹ் பத்து நிமிஷம் கூட இல்லைங்க, ஒரு அரை மணி நேரம் மே- ஆஹ் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிரும் இங்கேருந்து கும்பத்தை வெளியே கொண்டுட்டு போகிறதுக்குள்ளே. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிரும். எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே இருக்குன்னு அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஷக்கூர்பூர் எல் பிளாக்ல தான் இருக்குங்க டெல்லியில். இங்கே வந்து ரெண்டு கோவில் இருக்குது. காளியம்மன் கோயிலும் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் இருக்குது. ஸோ ரெண்டு கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஸோ அதுதாங்க இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள். இன்னும் ரொம்ப அதிகமான டான்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.
போலாம், சாமி போகட்டும் இல்ல, அப்ப நம்ம போகலாம்.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜல்தியாக கிளம்பிட்டாங்க. இப்போ மோல் அடிக்கலை, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டே போகிறதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், அப்படியே மோளத்தெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அங்கே சீக்கிரமாக போகணும்ல, யமுனாக்கு போய் அந்த கும்பத்தை கரைக்கணும். ஸோ அதனால் லேட் ஆயிரும். ஏன்னா ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சுங்க. எப்பயுமே ஒரு மணிக்குள்ளேயே முடிஞ்சிரும். பட் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், எல்லாம் சூப்பராக அழகாக மொளை பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களேன். எங்க முன்னாடி வந்தவங்க வந்து என்னோட அத்தை. எல்லாம் நாங்கள் வந்து நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கூட்டம் வந்து எல்லாருமே வெ பின்னாடி இருந்தாங்க. அந்த கும்பத்தை எடுத்துகிட்டு அந்த எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த எல்லாருமே பூசாரி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்காக நான் வந்து என் நாத்தனார் ஹஸ்பண்டோட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வரவங்க போகிறவங்க எல்லாம் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலுக்கு இவ இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமா பசங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சேனலுக்கு ஹாய் ஹலோ ஜோதி நானு நானு அப்படின்னு சொல்லி அந்த அக்காவெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததா, என்னோட சேனலுக்கு வந்து எல்லாரும் ஹாய் பண்ணுறீங்களே அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி அவங்க எல்லாருமே வரட்டும் அப்புறம் நம்ம போகலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் நாங்கள் எல்லாரும் வந்துட்டு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் நானும் அவங்களோடய போயிட்டேன். இங்கே வந்து பாருங்களேன், அங்கே வண்டியில் பெரிய ட்ரக் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் இந்த முளைப்பேர் இதெல்லாம் பண்ண இதெல்லாமே வாங்கி அதுக்குள்ளே வைப்பாங்க. அப்புறம் அந்த கும்பம் எல்லாமே அதுக்குள்ளே வச்சு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க அந்த வருஷம். ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப அன்றைக்குன்னு பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலுங்க, ரொம்ப அதிகமாக வெயில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படியே ஒரு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சியாச்சு.
அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் போகலான்னு பார்த்தா அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டு போகலாம், காலையில் நம்ம சாப்பிட்டது மத்தியானம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபாலோவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். இவங்கெல்லாம் எல்லாம் சொன்னாங்க உங்கள் சேனல் நல்லாயிருக்கு அப்படி இப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி அப்படியே ஒரு நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்தேன். இவங்களும் சொன்னாங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா போடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காங்க, என்னோடய அத்தை வீட்டில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பசங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ ஈவினிங் போல் அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே கேக் வாங்கிட்டு வந்து நாங்கள் கேக் கட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரெண்டு வருஷம் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், ஆனிவர்சரிக்கு வர முடியல. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நோம்பி அப்புறம் வெட்டிங் ஆனிவர்சரி எல்லாமே ஒன்றா வந்துருச்சு. ஸோ இதுவும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு நானும் என் தங்கச்சியுமே சேர்ந்து கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தோம். அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து ஒரு சாமி ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கி கொடுத்தோம். அவங்களுக்கு இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்தது. நோம்பியும் சூப்பராக பண்ணியாச்சு. அப்புறம் அப்பா அம்மா வெட்டிங் ஆனிவர்சரி நாங்கள் எல்லாருமே பாருங்களேன், பசங்க என் நாத்தனார் ஃபேமிலியும் இதுக்காக வெயிட் பண்ணாங்க. சரி கேக் கட் பண்ணிவிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி, சரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேக் கட் பண்ணி எல்லோரும் ஊட்டி விட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. மருமக பசங்க, மருமகங்க, மரு மருமகன் அப்புறம் பேரன் பேத்தி எல்லாருமே இருந்து கேக் கட் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி தானேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு என் நாத்தனார் ஃபேமிலி வந்து கேக் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து அடுத்த நாள் தான் கிளம்பணும். ஸோ அதனால் நான் மட்டும் போகல, பசங்களும் போகல, என்னோடய ஹஸ்பண்டும் நாத்தனார் இவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க. ஸோ அதனால நான் போகலைங்க. அதுக்கப்புறம் நாளை அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணா வீட்டுக்கு போகணும். ஸோ அவங்க ரோஹிணியில் இருக்காங்க, அதனால நான் போகல. ஹஸ்பண்ட் மட்டும் அவங்களோட நாத்தனார் ஃபேமிலியோட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த photo frame, Ramar photo frame வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் என் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் வந்து சுனாட்டோ வாட்ச் வாங்கியிருக்கோம். எல்லாம் என் தங்கச்சி தான் போய் வாங்கிட்டு வந்தா, என்னால் போக முடியல. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நோம்பியில் ரெண்டு நாளுமே டான்ஸ் ஆடி ஆடி எனக்கு காலெல்லாம் ஒரே வலியாக இருந்ததுங்க. அப்புறம் நாத்தனார் ஃபேமிலி இவங்களும் வந்திருந்தாங்களா, சரி நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அப்புறம் என் தங்கச்சி தங்கச்சி ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது கிஃப்ட், ரொம்பவே பிடிச்சிருந்தது. எங்கள் அப்பா அந்த கிஃப்ட்டு பார்த்த உடனே வாவ் அப்படின்னு சொல்லணும், ஷாக் ஆகணும் அப்படின்னு சொன்னதால எங்கள் அப்பா வாவ் அப்படின்னு சொல்லி எல்லா அப்பாவும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார் இந்த கிஃப்ட்டை பார்த்த உடனே. இந்த வருஷம் சூப்பராக எல்லாமே கொண்டாடியாச்சு, நோம்பியும் கொண்டாடியாச்சு, ஆனிவர்சரி சூப்பராக போச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். So bye.